வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 503 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அடித்த ரிசல்ட்டு 27ஆம் தேதி 11ஆம் மாதம் குழுக்கள் மருந்து 119 FiFty FiFty உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். புதன்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஆறாம் நம்பரையும் ஜீரோவையும் நம்ம எடுத்திருக்கோம். ஆள் போர்டு விளையாடுறவங்களுக்கு 6 0ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்கள், ஆறாம் நம்பரையும் ஜீரோவையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு அஞ்சாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் எடுத்துருக்கோம். சி போர்டு ஜீரோவையும் எட்டையும் நம்ம எடுத்துருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம கொடுக்குற நம்பருக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். டியருக்கு நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு சூட் ஆகும். உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி வைங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க. 749, 472, 206. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 180036526478. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். 93 67 58 35 85 53 ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக இதிலேருந்து ஏதாச்சும் ஒரு செட்னாச்சும் கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தருது, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. 593 பாட்ச், 754 பாட்ச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்துருக்கோம், கூட கொண்டு வரல. கண்டிப்பாக இதிலேருந்து ஏதாச்சும் ஒரு செட்னாச்சும் கண்டிப்பாக இறங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படித்தான் தெரியுது. மேட்ச் பண்ணி விளையாண்டா வின்னிங் எடுத்துடலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்மளும் 2-3 நாளாகவே வின்னிங்கே கொடுக்க முடியல, என்னன்னே தெரில. ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம், ரொம்ப இதுவாகுது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்த்துக்கலாம், வின்னிங் கொடுத்துடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணி. நம்ம சேனலை வந்து நீங்கள் ஒரு நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.